First படம்னா என் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு பெங்களூர் தமிழன். பெங்களூரில் வந்து நிறைய பேரோட பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும். நான் நிறைய பேர் தெரியவே தெரியாது. ஆக்சுவலி பெங்களூரில் வந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் தமிழ்காரங்க இருக்காங்க, which is almost the 30% 40% of the population. So அங்கேருந்து நம்மள மாதிரி நிறைய பேர் ஃபிலிம்ஸ் பண்ணோம், நிறைய ட்ரை பண்ணுறாங்க. அதுலேருந்து பண்ணி ஒரு சின்ன முயற்சி தான் இது. ஸோ எனக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும், நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கேட்கலாங்கண்ணா. அட்லீஸ்ட் ஓரளவுக்கு I try to answer. Yes sir. Sir, நான் என்ன தான் பெங்களூர்னு சொன்னாலும் இல்லை, எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் வந்து வேலூர் தான். நான் நிஜமாலே அந்த ஊர் பக்கம் போகும்போதெல்லாம் உண்மையிலேயே இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி நான் பார்த்துருக்கேன். மழுப்பி மழுப்பி நிறைய விஷயத்தை காமிக்காம காமிக்காம இல்லை, இன்னமும் அதனால தான் அதை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குன்னு காமிச்சிட்டா மேட்ரு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் சார். அதனால தான் லாங்குவேஜுக்கு நான் ஃபர்ஸ்ட்லி சாரி, என்னால் ப்ராப்பர் தமிழ் உங்களை மாதிரி பேச முடியாது. நான் பேசி அதை சொதப்ப வேணாம்னு நினைக்கிறேன். அதனால என் லாங்குவேஜ் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும்.
சார், இந்த மாதிரி கதையை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன sir? Sir director sir இங்கே இங்கே.
Yeah sir. Okay sorry sir. Firstly நான் பெங்களூர்லேருந்து வரேன்னு சொல்கிறேன்ல. இப்போது பெங்களூர்னால் எந்த ஊரில் தமிழ்காரங்க இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும். நம்ம இந்த ஜாதி அந்த ஜாதின்ட்டு. நான் வந்து ஒரு ஜாதியை சேர்ந்தவன், சரிங்களா? அவங்க ஆப்போசிட் சைட்லேருந்து சொல்கிற ஒரு ஹையர் கேஸ்ட் ஜாதியை சேர்ந்தவன் நினச்சிக்கோங்களேன். நான் ஒரு நாள் அதெல்லாம் யோசிச்சதும் இல்லை. ஸோ நான் அங்கேருந்து வரேன். வந்தபோது பார்க்கும்போது எனக்கு வந்து பெங்களூரில் இருக்கும்போது சத்தியமாக அதில் ஒன்றுமே தெரியாது சார். உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிறது அதிகபட்சம் கன்னடா தமிழ் பிரச்சனை தான். அதுவுமே ஆக்சுவலி ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய பேர் வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அங்கேருந்து வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ஸ்லேருந்து இந்த மாதிரிலாம் என் கம்யூனிட்டியில் நடந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் ஆப்போசிட் சைட்லேருந்து போர்ட்ரே பண்ணும்போது என்ன போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா, அவங்க ஜாதி இந்த விஷயம் மட்டும் பற்றி பேசினா பரவாயில்ல, கடவுள் இல்லைன்றாங்க, ஏத்திசம் பேசுகிறாங்க. ஸோ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது சார். ஸோ அதனால வந்து நானே என் சைட்லேருந்து வந்து இப்போ நான் எந்த கூட்டத்தை நான் சேர்றது இல்லை. ஆனால் பட் நீங்கள் என்ன அப்படி போர்ட்ரே பண்ணுறீங்கன்னா ஓகே, நானே வந்து ஒரு படம் எடுத்து இப்படி காமிச்சிருக்கேன். நான் ஒத்துக்கிறேன், எங்கள் சைடில் இருக்குது தப்பு, நான் ஒத்துக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த மாப்பிள்ளை கேரக்டர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அவனை ஒரு ப்ளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேரக்டர் நான் தான் சரி. ஆனால் நான் சினிமா பண்ணணும்னு சென்னைக்கு வந்திருந்தேன்ல, சென்னைக்கு வரும்போது நான் சென்னையில் ஜாதி பார்க்குறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக சினிமாவில் ஜாதி பார்க்குறாங்க சார். எப்படின்னா அவங்க 5 நிமிஷத்தில் வந்து உங்கள் ஜாதி நான் போட்டு வாங்கணுன்ற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வரும்போது இல்லை எப்படின்னா போட்டு வாங்கிடுங்க. வாங்க ப்ரோ, எந்த ஊர்? பெங்களூர் ப்ரோ. நான். ஓ பெங்களூரா நீங்கள்? ஓ கர்நாடகா சார். தமிழ் ப்ரோ. நான். தமிழா? ஓ எந்த ஊர்? வேலூரா? நான் குலதெய்வம் அப்படி இப்படின்னு போட்டு 5 நிமிஷத்தில் ஜாதியை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா? இப்போ நான் ஒரு ஜாதின்னு சொல்கிறேன், எனக்கு தெரியாது சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது. நான் பொதுவாக பேசுகிற மாதிரி நான் சினிமா ஆசையில் வந்தவன், நான் எந்த பாலிடிக்ஸ் பண்ண அந்த மைண்ட் செட்டில் வரல. இப்போ அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு பாயிண்டில் கண்டுபிடிச்சிட்டாங்க நினச்சிக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது தெரியுமா, அவங்க அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீ ஒரு சங்கி, நீ ஒரு RSS, நீ சாமிக்கு நம்பிக்கிறவன்ட்டு. ஸோ அதனால் வந்து எனக்கு இதை எடுத்தால் எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் இதுக்கு இந்த படம் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் படம் பண்ணுற படம் எல்லாமே வந்து கற்பனையை தவிர நான் என் லைஃப்பில் அனுபவிச்சிருந்தோம், நான் என்ன பண்ணோம், எனக்கு நானாக பாதிச்சு அதை பற்றி எடுக்கணும்னு நினைக்கிறேங்க சார். Thank you.
யா,
அப்பாக்காக தான் பண்றாங்க. அவங்க ஃபேமிலிக்கு அது சொல்லவே இல்லை.
ஆமாம். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் வந்து அந்த தப்பை ஒத்துக்கவே மாட்டார். அவரோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கும், இப்போ சொல்லுமா அப்பா பண்ணி தப்பான்னு கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் ஒத்துக்கிறதே இல்லை. ஆக்சுவலி இந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? இப்போ திங்க் அவங்க சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், பையனை சாவச்சவனுக்கு வந்து குழந்தைய சாவடிக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதோட செகண்ட் என்ன தெரியுங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் silence is the most powerful ஸ்க்ரீம்னு நம்புறவன் நான், சரிங்களா? இப்போ if in case think சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் வேறு எதுனா ஆயிருந்திருக்கும். ஆனால் அந்த பொண்ணு சொல்லாமல் அதே குழந்தைய அவங்க அப்பா தூக்கி கொண்டாடி ஓ ஓன்னு கொண்டாடி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மையான ரிவெஞ்ச். நான் வந்து ஈஸியாக அவங்களெல்லாம் கிளாப் வாங்குறதுக்காக அந்த பொண்ணை வந்து எதுனா அவங்க அப்பா சொல்லி அந்த பொண்ணு மாதம் வந்து போயிட்டு ஈஸியாக பண்ணிருக்கலாம். பட் ரியாலிட்டினாவும் அதை பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் இன்னொன்று என்னன்னா, அவங்க அப்பா எப்படி அந்த குழந்தைய தூக்கி கொண்டாடுறாரோ அதே மாதிரி தான் ஜாதியும் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாது, அந்த காலத்துலேருந்து அது ஏதோ வந்துச்சு, தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்க. அதுதான் நான் மீன் பண்ண நினச்சேன் சார்.
சார் நீங்கள் டைரக்டர் சார், நீங்கள் மீன் பண்ணீங்களே இந்த மாதிரி கேஸ்ட் பார்க்குறாங்கன்ட்டு, அது முன்னாடிலாம் மறைமுகமாக பார்த்துட்டு இருந்தாங்க.
மேம் சாரி. ஆமாம் சார்.
இப்போது நீங்கள் இந்த படத்தில் அடிக்கடி டைலாக் ஜெய் பீம் ஜெய் பீம் வச்சுருந்தீங்க. ரஞ்சித்தே மேடையிலே சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து என் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிக அளவில் நான் வந்து என் கூட சேர்த்துப்பேன், ஏன்னா எங்கள் ஆட்களுக்கு மற்றவங்க என் கூட இருந்தால் வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம். அப்போ அவர் ஜாதி பார்க்குறப்ப மற்றவங்களும் ஜாதி பார்க்குறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், இந்த பாயிண்ட் வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸாக நான் வந்து யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் ஃபிலிம் மேக்கர்ஸை வந்து அவங்க என்ன தான் கேஸ்டிக் ஃபிலிம்ஸ் என்ன எடுத்தாலுமே வந்து நான் அவங்கள வந்து ஆர்ட்டாக தான் பார்க்குறேன். எனக்கு ரஞ்சித் நான் ஒர்க் ரொம்ப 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 பிடிக்கும். நான் அதனால வந்து இப்போ உண்மையில என்ன கேட்டிங்கன்னா சார்பட்டா பரம்பரை தான் என்னோட most favourite film for all time, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர் அந்த மாதிரி பார்க்குறாருன்ற மைண்ட் செட்டுக்காக நான் அவரை ஹேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால அவர் என்ன சொன்னாலும் அந்த விஷயத்தை போட்டுக்க மாட்டேன். அவர் ஃபிலிமாக நான் ஃபாலோ பண்ணுவேன். பாசிட்டிவாக மோட்டிவாக நிறைய விஷயம் அவர் சொல்கிற லைஃப்பில் அதை கற்றுக்கிறேன். அண்ட் இன்னொன்று வந்து அவர் சில விஷயம் ஏத்திசம் பேசுவார். ஏத்திசம் is not எனக்கு அது பாருங்கள் சார். இப்போ வந்து நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், சொல்லாமான்னு தெரில. நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு ஆப்வியஸாக நான் சொன்னல, நான் வந்து ஒரு வேறு கேஸ்ட்லேருந்து வரேன், இங்கேருந்து வந்து எனக்கு இதெல்லாம் தப்புன்னு வந்து இதை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். ஓ, மாற்ற மாட்டேன், அட்லீஸ்ட் எதுனா ஒரு பாயிண்ட்டுக்கு நான் மாறும்னு நம்புகிறேன். அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இந்த படம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கும் போது எனக்கு வந்து மெயின் கோல் வந்து சில பேர் இருந்தாங்க. நான் இவங்களுக்கு தான் இந்த படத்தை காமிக்கணும் காமிக்கணுன்ற மைண்ட் செட்டில் இருந்தேன். நான் படம் போய் காமிக்க போகிறேன். இப்போது ஸ்டார்டிங்கில் சின்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுனால எனக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் மணி இதெல்லாம் இருந்துச்சு. படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஏத்திஸ் மோடில் தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகிட்ட பேருக்கு தெரில, கஷ்டங்கள் நிறைய வரும்போது நான் நிறைய மனுஷங்க எல்லாருமே சாமி நம்பிக்கை தான் எனக்கு வேணுமா இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு படத்தை காமிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் போகிறேன். 4 நாள் படத்தை பார்க்கவே இல்லை. அப்புறம் 5வது நாள் தான் எனக்கு தெரிய வருது. 4 நாள் நான் பொட்டு வச்சுன்னு போனேன். 5வது நாள் பொட்டு வைக்காம போகிறேன், படத்தை பார்க்குறாங்க. இதை நான் யாரும் மீன் பண்ண சொல்ல, ஏன்னா இது போய் பார்க்குறாங்க. ஸோ பார்த்தோன்னே எனக்கு லிட்டரலாக என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இப்போ நீ வந்து ஜாதி இந்த அமைப்பு எல்லாமே நீ தப்புன்னு சொல்கிற, நான் அதை ஏற்றுக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் கடவுளை Spirituality, நம்மளாம் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணுறோம், அது தப்புன்னு மீன் பண்ணுறது தப்பு. If in case அவங்க அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால், இப்போது கண்டிப்பாக புத்தர் வந்து அவங்க ஒரு ஹியூமன்ன்ற பெர்ஸ்பெக்டிவ் தான் போர்ட்ரே பண்ணுறாங்க. ஆனாலும் டீப் தாட் உங்களோட இன்டென்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தானே. ஸோ அதை தான் இவங்களும் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் இருந்துச்சு. அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, கடவுள்ன்ற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது, கடவுள்ன்ற பேரில் தான் அவங்களாம் தான் பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ மோஸ்ட்லி இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் இல்லையா சார், மிக்ஸ்டாக தான் நம்ம யாரும் இருக்கோம். நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம ஒரு கேஸ்ட்டில் பிறந்திருப்போம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம யாரோ கத்தி தூக்கினோ சுற்றுறதோ, நம்ம யாரோ ஹர்ட் பண்ணுறதில்ல. சமூகமாக எல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் கூட்ட கூட்டமாக இருந்தாங்க, கூட்டமாக வந்தால் பிரச்சனை இருக்கும். அதனால வந்து இவங்களுக்கு கூட்டம் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, நீ சாப்பிட்டா நீ காசு கொடுக்கணும், நீ ஒழிச்சா நீ தான் பண்ணணும். ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது I don't think so. அது அப்படி தான் சார்.
சார் அது ஓகே. அதே மாதிரி இன்னொரு கேள்வி, அந்த படத்தில் அவங்க அப்பா வந்து தப்பு பண்ணார், அந்த பொண்ணு அப்பாவை பழி வாங்குறது ஓகே, ஒரு அப்பாவி அவரை ஏன் பழி வாங்குது அந்த ஹஸ்பண்டு அந்த கேரக்டரை?
சொல்லுங்கள் சார்.
அதே மாதிரி இன்னொன்று, அந்த குமார் கேரக்டர் வந்து என் கேரக்டர் நெகட்டிவ்னாரு. எனக்கு படத்துலேயே அவர் கேரக்டர் தான் ரொம்ப பாசிட்டிவாக தெரிஞ்சுது.
Hello sir, first coming to the point, மாப்பிள்ளை கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டீங்க தெரியுமா சார்? ஒரு மைக் பார்க்கல ஒரு என்ன அது சார், மாப்பிள்ளை கேரக்டர் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்களே, அந்த மாப்பிள்ளை கேரக்டர் யாருமே இல்லை சார், உண்மையிலே நான் தான் சார். இப்போ அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு தேவையில்லாமல் அவனை ப்ளேம் கேம் பண்ணுற மாதிரி இருக்கும். அவன் வந்து அந்த ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில் பிறந்தான்ற ஒரு காரணத்துக்காக வந்து அவனை ப்ளேம் கேம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் படம் ஃபுல்லாக. ஆனால் அவன் ஆக்சுவலி லிட்ரலி பார்த்தா ஜஸ்ட் அந்த கம்யூனிட்டியில் பிறந்து அவனோட ப்ராப்ளமே தவிர அவன் ஒன்றுமே பண்ணல. அந்த மாதிரி தான் சார் நானும். இப்போ நான் வந்து பாருங்கள், நான் வந்து ஒரு கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கேன். எப்போவுமே வந்து இப்போ இந்த பக்கம் ஒரு படம் எடுக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எடுக்குவாங்க, அவங்களுக்கு இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக எடுக்கிறாங்க. தவிர என் சைட்லேயே தப்புக்குதுன்னு காமிச்சிட்டா மேட்ரே சால்வ் ஆயிடுச்சுல சார். ஸோ அந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினச்சேன். அந்த மாப்பிள்ளை கேரக்டர் நான் தான். அந்த மாதிரி நான் ரொம்ப இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னை வந்து பின் பாயிண்ட் பண்ணி நிறைய விஷயத்தில் ஒரு ஒரு இடத்துக்கு நான் போனேன்னா, எனக்கு இப்போ சாமி நம்பிக்கை வேணா, கடவுள் போய் நான் காலைல வேண்டுறேன் எனக்கு வேலை நடக்கணுன்ட்டு. ஆனால் நான் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் போய் கதை சொல்ல போகிறேன்னா நான் பொட்டு வச்சுன்னு போக முடியல. புரியுதுல்ல சார்? ஸோ அதனால தான் சார்.
என்ன பிரச்சனை?
சார் அது வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் மீட் பண்ணிடுறீங்க போயிடுறீங்க. ஆனால் இந்த பையன் கூட நான் ட்ராவல் பண்ண போகிறேன், இவங்க கூட நான் காசு போட போகிறேன், இவன் மேலே நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இந்த படம் காசு பண்ணோன்ற தாட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த சைடு இருக்கிற சைடு மாதிரி தான் ஆப்போசிட்டும். ஜாதகம், அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, ப்ரொடக்ஷன் சைட்லலாம் சொல்கிறேன் சார். இப்படிலாம் இருக்குது சார்.
சார், உங்களுக்கு பெரியாரை பத்தி தெரியுமா?
சார் நான் பெங்களூரில் பிறந்தேன்னு சொல்ல சார். நான் பிறந்த ஏரியா பேர் வந்து பெரியார் நகர் சார். ஸோ அங்கே நம்ம இன்னொருத்தர் இருக்கார், டேனியல்ன்ற ஒருத்தர். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ஏரியா தான் பிறந்திருக்கோம். ஆனால் இல்லை சார், சொல்லி முடிச்சிடறேன். One second, sorry to interrupt sir. And அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் சார், இப்போ பெரியார் வந்து ஒரு கனடா பாண்ட் ஃபேமிலிலேருந்து தான் வராரு, தெரியும்னு நினைக்கிறேன் சார். கனடா பாண்ட் ஃபேமிலிலேருந்து அவர் வராரு. அப்படி இருக்கும்போது அவர் ஸ்டார்டிங்கில் ஓரளவுக்கு வரும்போது அவருக்கு என்னென்ன தப்பாக தோணுச்சோ, அவர் சில விஷயம் அவருக்கு ஒரு முன்னோடிங்க இருப்பாங்க, அவர் பார்த்து கற்றுட்டு இருப்பார்ல. அந்த மாதிரி நான் எனக்கு இப்போ இருக்கிற அறிவு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எனக்கு பெரியார் தெரியும் சார்.
இல்ல, அவங்க வந்து சாப்பிட்டு எச்ச தட்டை வந்து பெரியார் புக்கு மேல வச்சு கை கழுவுவாங்க.
ஆமாம் சார், அது ஏன் வச்சுருக்கேனா சார்?
நீங்க எதனால வச்சீங்க?
ஆமாம், அது ஏன் வச்சேன்னா படம் பேர் பார்த்தீங்கன்னா NavayugaKannagi சார். உங்களுக்கு தெரியும் சார், கண்ணகியை வந்து பெரியார் வந்து முட்டாளுன்னுவார். அவர் ஏன் முட்டாளுன்னு சொல்லுவார்னா, நீ வந்து உன் புருஷன் வந்து ஒழுங்கான உன்
அவரு முட்டாள்னு சொல்லுவாருங்க.
அவரை நீங்க முட்டாள்னு சொல்லுவீங்களா?
இல்லை அதுதான் சொல்ல இல்லை முடிச்சு
அது தப்பு இல்ல. எச்ச தட்டை வந்து ஒரு பெரியார் மேல வச்சு கை கழுவுறது தப்பா இல்லையா?
இல்லை சார் முடிச்சிடுறேனே சார்.
தப்பா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க.
இல்லை அது தப்பு தான், ஆனால் முடிச்சிடுறேன். அந்த அந்த பொண்ணு பார்வையில் தப்பு, டைரக்டர் பார்வையில் இல்லை. நான் டைரக்டர் வந்து அது மட்டும் சொல்ல, படத்தில் வேறையும் சொல்கிறான் சரிங்களா? அதான் சார் பாயிண்ட், கம்மிங் டு பாயிண்ட்டில். இப்போ வந்து கண்ணகி வந்து உங்களுக்கு தெரியும் முட்டாள்னு சொல்லுவார்னா, உன் புருஷன் வந்து கோவலை வந்து உனக்கு ஒழுங்காவே இல்லை, ஒரு மாதவி அங்கே எங்கன்னு போயிட்டு வராரு, அப்படிப்பட்ட ஒருத்தனை சாவச்சிட்டாங்கிறதுக்காக நீ மதுரையே எரிச்ச, அண்ட் அவங்களே அவங்கள அறுத்துட்டு செத்துறாங்க, which is அந்த மனு தர்மத்தில் இருக்கிற மாதிரி தான் அது இருக்குது. அதை தவிர்த்து நீ வந்து இன்னோசென்ட் பீப்புள் 1000 பேரை சாவச்சிருக்கன்ற மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு முட்டாளுன்னு சரிங்களா? படத்துலையும் அப்படி தான் இந்த பொண்ணு வந்து சாமி நம்பிக்கை இருக்கும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்கில் இந்த பொண்ணுக்கு அந்த பற்றின ஒரு புரிதல் இருக்காது. பெரியாரிஸ் மயிரானின்னு பேசுவோம், எச்ச வைக்கும் என்ன வைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு அவன் இறந்துட்டு பிறகு தான் பெரியாரே படிக்க ஆரம்பிக்கும். படிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த பொண்ணு எப்போ வந்து அவன் வயிற்றுல வச்சு நான் அந்த இடத்துல நிற்கலாரோ அப்போ தான் கீழே விழுறா. ஸோ அந்தளவுக்கு எனக்கு வேல்யூ பண்ண ரொம்ப மரியாதை இருக்குது. ஏன் நான் அவன் நம்புகிறேன் சார். இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஒருத்தர் தூக்கி வச்சு பேசணும்னா ஃபஸ்ட்டு அவங்க இறக்கி வச்சு பேசிட்டு அப்புறம் அவங்க யாருன்னு சொன்னால் தான் கேட்பாங்க. நான் நம்புகிற டைப் அதான் சார்.
இல்ல, அதை பண்ணிருக்கீங்க, அதை தூக்கி வச்சு நீங்க சொல்லலையேன்றதுதான்.
சார் நிறைய சொல்லியிருக்கேன் சார்.
வெறும் போட்டோ தான் காமிக்கிறீங்க.
இல்லை சார் ஃபோட்டோ காமிக்கல. அந்த பொண்ணு கடைசியில் வந்து வந்து புக்கு படிக்கிறாங்க. ஸோ அவரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறாங்கனாலே ஆப்வியஸ் அது இல்லை சார். அதான் சார் மீன் பண்ண வந்தேன்
பெரியாரை மட்டும் படித்தா பரவாயில்ல, புகையும் பிடிக்கிறாங்க.
சார்.
புகையும் பிடிக்கிறாங்க.
ஆமாம் சார், அது அவங்களோட தனிப்பட்ட இது சார். இப்போ பொண்ணுங்க வந்து சிகரெட் குடிக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை சார். அவங்களோட லைஃப் அவங்க என்ன வேணால் பண்ணலாம்.
பெரியார் சொல்றாரு, சுயமா சிந்திங்கிறத சொல்லியிருந்தாரு.
ஆமாம், சுயமாக சிந்தின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவங்களுக்கு அது தேவைப்பச்சு சார். இப்போ வந்து பாருங்கள், சிகரெட் பிடிக்கிறாங்க, இது பிடிக்கிறாங்க, எல்லாம் ஆயிடுச்சு.
தம் அடிக்கிறதால ஒரு பொண்ணுக்கு வந்து பெரிய
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அந்த பொண்ணு இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னென்சி டைம்.
இழுக்கு கிடையாது. ஆனால் வந்து சயின்ஸ், நீங்கள் அழகாக சயின்ஸ் சொல்லியிருந்தீங்க, எத்தனை நாள் செத்த பிறகு இருக்குன்னு.
ஆமாம் சார். ஆ
இந்த சயின்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேபி இவர் சாருக்கு தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் சார். ம்
பெண்கள் தம் அடித்தா கர்ப்பப்பை பிரச்சனை, குழந்தை பிறக்கிறப்ப பாதிப்பு, ஆண்களோட அதிகமாக.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதையும் சொல்லுங்க அவருக்கு சேர்த்து.
ஆமாம் சார். அது அது அந்த பர்ஸ் அந்த பாயிண்ட் ஏன்
கேட்குறேன், பெண்கள் தம் அடிக்க வேணான்ட்டு. டாக்டர் வேற.
சார் இப்போ வாங்க சார், நான் ஹாஸ்பிட்டல் முன்னாடி காமிக்கிறேன். எவ்வளோ ஹாஸ்பிட்டல் முன்னாடி நின்னு டாக்டர்ஸ் தம் அடிப்பாங்க தெரியுமா sir? Coming to the point, ஒரே நிமிஷம் நான் பாயிண்ட்டுக்கு வரேன். என்ன தெரியுங்களா, தம்மை பற்றி சொல்கிறீங்க தெரியுங்களா? இப்போ நான் ஒரு டேரக்டராக வந்து நான் த்ரில்லர் படம் பண்ணணும் தான் வந்தேன். த்ரில்லர் தான் என்னோட ஜான்ரா சரிங்களா? ஸோ த்ரில்லர் மைண்ட் செட்டில் யோசிச்சிருந்தால ஆடியன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கொஸ்டின் இருந்துச்சு தெரியுமா? ஓ இவ தம் அடிக்கிறாள், இவளுக்கு எப்படி கொல்த பிறக்கும் கொல்த பிறக்கும் தாட் இருக்கும், கடைசியில் கொல்த பிறகு தெரியுங்களா? அதுக்காக தான் அதை வச்சிருந்தது. சொல்லுங்கள் சார். ஆமாம் ஆமாம் சார். அது வந்து ஒரு கண்ணகி அந்த பழைய படம், இந்த இப்போ இந்த கண்ணகி இல்லை, இதுக்கு முன்னாடி 80s வந்த கண்ணகி, 70s வந்த கண்ணகி இருக்குது தெரியுங்களா? ஸோ அதோட ஃபாண்ட் சிமிலராக யூஸ் பண்ணலான்ற பிளானில் தான் அதை பண்ணுது. கடவுள் இல்லைன்னு நான் பேசியிருக்கேன். அது வந்து எந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பேசியிருக்கேன்னா, இப்போ அவங்க வந்து கடைசியில் வந்து அவங்களுக்கு அந்த கொல்தை பொருந்துச்சு, ஓ இது கடவுள் கொடுத்துட்டா நான் கடவுள் இல்லைன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பி பண்ணுறாங்க. அது நான் மொத்த ஜாதி பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுகிறேன். அது எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை சார். நான் அப்படி மீன் பண்ணல. எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது. பட் படத்தில் அந்த கேரக்டர்ஸ் வந்து சில பேர் மீன் பண்ணுறாங்களே, இந்த மூட நம்பிக்கைனால தான் இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு அந்த மீன் பண்ணுற மாதிரி தான் அது இருந்தது. ஆமாம் சார், நம்மளாம் பெரியாரிஸ்ட் ஃபாலோவர் சார், அதனால தான் பிளாக்ல வந்தோம் சார். கேவலப்படுத்தலை சார், நான் சொல்கிறேனே சார் அவங்கள. நான் இந்த பாயிண்ட்டை நம்புறேன் சார்.
அவரை நந்தா வந்து அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு, ஓத்தா உமாலாம் பேசியிருக்காரு.
சார், நான் சொல்லிடுறேன் சார். இந்த உலகத்தில் இருக்கிற ஐடியாலஜிஸ் எல்லாமே என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல ஐடியாலஜி சார், சரிங்களா? அது வந்து ஒருத்தன் தனிப்பட்ட முறையில் அவன் என்ன பண்ணுறான்றதுக்காக இங்கே பிரச்சனையை வந்து கூட்டம் சேர்க்குறது தான். கூட்டம் சேர்த்து கூட்டம் சேர்த்து என்ன ஆகுதுன்னா, அவன் ஒருத்தர் தப்பு பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டத்தையே ப்ளேம் கேம் ஆகுது. என்ன கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெரியாரிஸ்ட், நான் ஒரு அம்பேத்கர் ரைட், நான் ஒரு முருகரைட், சிவனைட், நான் எல்லா சாமியும் கும்பிடுவேன். அட் the same time அவங்களோட சில ஐடியாலஜிஸ் இருந்தால் நான் ஃபாலோவும் பண்ணுவேன். நான் வந்து எனக்கு ஒருத்தர் பிடிக்கலன்றதுக்காக இன்னொருத்தரை நான் வெறுக்க மாட்டேன். எல்லாரும் நல்ல விஷயத்த சொல்கிறாங்க சார். இப்போ பாருங்கள் சார், இப்போ ஜூடா வந்து ஒரு நல்ல ஐடியாலஜி தான், இஸ்லாம் ஒரு நல்ல ஐடியாலஜி தான், கிறிஸ்டினிட்டி ஒரு நல்ல ஐடியாலஜி தான், ஹிந்தி ஒரு நல்ல ஐடியாலஜி தான். இப்போ வந்து ஒரு காலத்தில் ஜெர்மன்ஸ் வந்து ஜூஸ் எல்லாம் அச்சாங்கன்னு சொல்லிட்டு இடம் தேடாமல் பேலஸ்டைன் போனாங்க. இப்போ அதே இஸ்ரேல் வந்து பேலஸ்டைன் அடிக்குது. இப்போ அதே மாதிரி இஸ்லாம் கண்ட்ரிஸ் வந்து வேறு கண்ட்ரியில் பாம்பு போடுறாங்க, சாவடிக்கிறாங்க. ஸோ அது வந்து அந்த ஐடியாலஜி தப்பு இல்லை, அந்த தனிப்பட்ட மனிதன் எவன் பண்ணுறானோ அதுதான் தப்பு. அதுதான் நான் சொல்ல வரேன் சார். சார், நான் நல்லவனாக காட்டிக்க விரும்பல, நான் நல்லவனாக இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன் சார். சீரியஸாக
இல்லப்பா, நீங்க சப்போஸ் அடுத்த படத்துக்கு வந்தா நாங்க பெரியாரிஸ்டா இருந்தா நீங்க வாய்ப்பே கொடுப்பீங்க.
இல்லை சார், நான் கண்டிப்பாக இந்த படத்துலேருந்து ஒன்றே ஒன்று முடிவு பண்ணிட்டேன். என்னன்னா,
நிறைய பேர் நீங்க சொல்லிருக்கீங்க, பொட்டு வச்சுட்டு போனா எனக்கு படம் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நாங்க கருப்பு சட்டை போட்டு வந்தா நீங்க வாய்ப்பு தருவீங்களா?
அப்படிலாம் இல்லை சார். இல்லை, இப்போ எனக்கு புரியல உங்கள் கொஸ்டின். நான் பொட்டு வச்சுன்னு போனால் இல்லை ஒரு வாட்டி
சார், நீங்க சொன்னீங்க பொட்டு வச்சுட்டு போனா எனக்கு கதை கேட்க மாட்டாங்க, படம் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, ஜாதகம் கேட்கறாங்கன்னு. அப்ப நாங்க வந்து பெரியாரிஸ்டா வந்தா தான் நீங்க வாய்ப்பு கொடுப்பீங்களான்னு கேட்கறேன்.
அப்படிலாம் இல்லை சார். நான் அப்படி இருந்தால் வந்து இப்போ எங்கள் டீமில் வந்து ஃபுல் மிக்சர். ஃபர்ஸ்ட்லி இந்த பாயிண்ட் ஏன் தெரியுமா சார், எங்கள் மைண்ட் செட் எப்படின்னு உங்களுக்கு புரியணும்னா, ஃபஸ்ட்டு பெங்களூர்காரங்க யாருன்னு புரிஞ்சுக்கணும் சார், சரிங்களா? நாங்கள் வந்து அங்கே வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் தமிழ்காரங்களே தவிர அவங்க இந்த ஜாதி அவங்க அந்த ஜாதி அதெல்லாம் நாங்கள் பார்க்குறது இல்லை, சரிங்களா? இது எங்களோட மைண்ட் செட் சார். ஸோ அதனால வந்து நான் இந்த குரூப்பிஃபை பண்ணுறது இவங்க அவங்க அந்த மாதிரி மைண்ட் செட் என்றைக்குமே இருந்துச்சு சார். நாங்களாம் ஒன்றா யுனைடெடாக தான் இருப்போம். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜாதின்னு யாரும் நம்மள ஒரு நாளும் கேட்டதும் இல்லை. நம்ம ஒர்க்கு, டேலண்ட்டு, ஆர்ட், அவ்வளோதான் சார். நிறைய அதை பற்றி போகிறதில்ல.
நந்தா சார் வந்து டைலாக் நிறைய பேசுகிறார், அசிங்க அசிங்கமா ஓத்தா ஒரு 4 இடத்துல மியூட் பண்ணிருக்கீங்க.
ம் ம்
அந்த டைலாக் என்னன்னு அவர் வாயால பேசி
இல்லை சார், அவர் பாவம், அவர் வந்து ஒரு ஆக்டர், அவருக்கு வந்து நிறைய லைஃப் இருக்குது. நான் ஒரு டைரக்டர், நான் அதை வேணால் நான் சொல்லணுன்றீங்களா? வானா சார், நிறைய லேடிஸ் எல்லாம் இருக்காங்க சார்.
மியூட் பண்ணிருக்கீங்க.
சார் அது கண்டிப்பாக வந்து நான்
அசிங்கமான வார்த்தையோட மோசமான வார்த்தையா அது?
ஆமாம் சார், ஆனால் அது என்ன நான் சொல்ல முடியாது
சார். இதில் பெண்கள் புகைப்பிடிக்கிறது கூட ஓகே, நீங்கள் இப்போ காட்டிருக்கிறது பார்த்தா ஆண்கள் துணை இல்லாமல் வாழ முடியும்னு காட்டு. ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம மாப்பிள்ளைங்க அதிக பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. என்ன அதை கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே ஜி. எனக்கு அது நான்லாம் கல்யாணம் பண்ணி பண்ணிட்டேன், இருந்தாலும் வருங்கால சந்ததியினருக்காக கேட்குறேன்.
சார். நான் எனக்கே இல்லை சார், எனக்கே என்ன கல்யாணம் ஆகலை சார். ஸோ அதனால வந்து நானும் அந்த மோடில் தான் இருக்கேன். அண்ட் இன்னொன்று வந்து பொண்ணு தேடணும், பொண்ணு பிடிக்கணும், இதெல்லாம் வந்து இந்த ஜாதி இருக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா, எல்லாமே ஒரு காலத்தில் ஈஸியாக இருந்துச்சு. ஏ நம்ம ஜாதி பையனாவா பார்த்து முச்சு விடு, மாமா பையனா இப்படி இப்படின்ட்டு. ஆனால் இப்போ அது இல்லை, நிறைய இடத்துல ஒடியும் போதில் பசங்க எஃபர்ட் போடணுமாங்க சார். பொண்ணுங்க வந்து கடவுள் சார், கடவுளை பார்க்க திருப்பதி வரைக்கும் மலை ஏறுறீங்கல்ல, அந்த மாதிரி எஃபர்ட் போட்டு ஒரு பொண்ணு வேணா பிடிங்க, அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சிச்சு.
அப்புறம் படத்தில் அடிக்கடி தலையாட்டி பொம்மை காட்டுறீங்களே, என்ன சார் காரணம்?
ஆமாம் சார், தலையாட்டி பொம்மை வந்து சார், இப்போ பொண்ணுங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கல்ச்சரில் மோஸ்ட்லி, நான் தமிழ்நாடு மட்டும் சொல்ல, இந்தியன் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து ஒரு தலையாட்டி பொம்மை தான். மா இங்கே வானா தலையாட்டணும், போனால் தலையாட்டணும், அவங்க என்னத்த பண்ணாலும் தலையாட்டணுன்ற மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் அந்த பொண்ணு ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நான் வந்து படத்தை வந்து ஒரு 4 சாப்டர்ஸ் மாதிரி சொல்லலான்ற மாதிரி பிளானில் இருந்தேன். ஸோ சாப்டர் நிறைய பேர் பண்ணிட்டாங்க. சரி புதுசாக இருந்தால் ட்ரை பண்ணான்றதுக்காக தான் ஃபஸ்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அந்த தலையாட்டி பொம்மை காமிக்க அவன் ஹாப்பியாக இருக்கான். செகண்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அவன் லைஃப் டார்க் ஆகும், அதுக்கப்புறம் தான் இவளுக்கு பிரச்சனை ஆகும். மூணாவது ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவன் ஆடவே ஆரம்பிப்பான், அப்போ தான் அந்த ஸ்பெர்ம் இன்சர்ட் பண்ணிவான். கடைசியில் வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டுக்குவாங்க, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான்
டைரக்டர் சார், படத்தில் உங்கள் ஹீரோயின் வந்து மெடிக்கல் காலேஜ் படித்தவங்க, அதனால உங்களுக்கு அந்த டைம்.
சார்.
இதே ஆர்டினரி உங்கள் ஹீரோயின் படிக்காத பொண்ணாக இருந்தால் உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்திருக்கும்? எப்படி பழி வாங்கியிருப்பாங்க?
அதனால தான் சார் எல்லாமே நடக்குது. ஆக்சுவலி சார் இது மட்டும் நான் சொல்லிடுறேன். இது ஆக்சுவலி வந்து நீங்கள் பார்த்தீங்களா, இது ஒரு ரியல் இன்சிடென்ட் பேஸ்டு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லைங்க சார். இப்போ ரியல் இன்சிடென்ட் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ரியல் இன்சிடென்ட்ல அந்த கேள்விப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க சார், அது ரொம்ப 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 ஒரு கொடூரமான விஷயம். ஆக்சுவலி படத்தில் வந்து தான் இவர் மட்டும் தான் இருந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன், அந்த பொண்ணு விஷயத்தை நான் காமிக்கல. ஆக்சுவலி ரியல் இன்சிடென்ட் அந்த பொண்ணையும் சேர்த்து கொலை பண்ணிட்டாங்க, 2 பேரும் இறந்துட்டாங்க. 2 பேரும் இறந்து அது வந்து ஒரு ரொம்ப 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 குரூவலான விஷயம். வேணா என்ன ஆச்சுன்னு வேணா நான் சொல்வேன். அவங்க கப்புள்ஸ் ஓடி போய் கல்யாணம் பண்ணினாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு மீட்டிங் அப்போ வந்து அவங்க மீட் பண்ணாங்க. அப்போ அவங்க குடும்பம் அவங்க பார்த்துட்டு வந்து அவங்கள வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு எந்த ஊருன்னு சொல்ல, அந்த ஊரில் வந்து அவங்கள வந்து உக்கார வச்சு, அந்த பொண்ணும் பையனை உக்கார வச்சு 2 பேரையும் பூஜை பண்ணி அந்த பொண்ணுக்கு மொட்டாச்சு அவங்கள தூக்கி ஆற்றுல போட்டு, அதனால தான் படத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்றுல போட்ட மாதிரி இருக்கும். பாடி வந்து வேறு ஏதோ ஊரில் கெச்சு 4 நாளுக்கு அப்புறம் அந்த ஃபோட்டோவை நான் காமிக்கணும்னு ஆசை. ஆனால் அது ரொம்ப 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 கொடூரமாக இருக்கும் சார். ஆமாம், ஆனால் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக சார். அதனால தான் படின்றது சார். அது புரியுது. அது நம்ம அம்பேத்கர் சார் சொல்கிற மாதிரி தான், எஜுகேட் ஃபஸ்ட்டு படிக்க வைக்கணும். தான்.